அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை. ஆவணி முதல் வாரத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் தரிசனம் செய்தால் உங்களுக்கு செல்வம் வந்து இரட்டிப்படையும். வீட்டில் செல்வம் தங்க மாட்டேங்குது, எப்பவுமே செலவு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்கு, எந்த ஒரு பணத்தையுமே வந்து மிச்சப்படுத்த முடியலை அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் தவறவே விடாதீங்க. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் தரிசனம் பண்ணும்போது கடன் தொல்லையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான பணத்தை வந்து ஈர்க்கிறதுக்கு இது உதவும். ஒரே ஒரு ரூபாய் மட்டும் உங்கள் கையில் இருந்தாலே போதும், உங்களுடைய கோடி கடனும் உங்களுக்கு அடையும். எந்த நேரத்தில் வருது அப்படின்னா ஈவினிங் ஆறு முப்பது மணிலேருந்து ஏழு முப்பது இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இந்த மூன்றாம் பிறை தோன்றும். மூன்றாம் பிறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் இருக்காது, கொஞ்சம் நேரம் இருந்துட்டு உடனே மறைஞ்சு போகும். இந்த மூன்றாம் பிறையை பார்க்கும்போது ஒரு ரூபாய் கையில் வச்சுக்கோங்க. ஒரு ரூபா அல்லது அஞ்சு ரூபா, பத்து ரூபா காயின் இல்லை நோட்டு, உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த காசை வந்து கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல அந்த மூன்றாம் பிறையை நீங்கள் பார்க்கணும். மூன்றாம் பிறையை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை வந்து மனசில் நீங்கள் நினச்சிக்கோங்க. கண்களை மூடிட்டு கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த ரூபாய் நோட்டை வந்து நீங்கள் கண்ணை ஓப்பன் பண்ணுறப்போ உங்கள் கண்ணில் தெரியணும். இந்த மாதிரி வச்சுருக்கக்கூடிய நாணயத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா பச்சை கலரில் துணி வந்து எடுத்துக்கோங்க. சின்ன கர்ச்சிப் சைஸில் எடுத்துக்கோங்க. அதில் இந்த நாணயத்தை வச்சுட்டு நீங்கள் அதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. மூணு ஏலக்காய் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வசம்பு வச்சுக்கோங்க. மருதாணி விதை வச்சுக்கோங்க. துணியை வந்து கட்டிடுங்க. கட்டிட்டு நீங்கள் தொழில் செய்யக்கூடிய உங்களுடைய கல்லாப்பெட்டியில் நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது உங்களுடைய பேக்கில் பர்ஸில் நீங்கள் வச்சுக்கலாம், பீரோவில் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பணம் எந்த இடத்துல நீங்கள் வைப்பீங்களோ அந்த இடத்துல வந்து இந்த பொருள் நீங்கள் வச்சுருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும். இதில் இன்னொரு முறையும் இருக்குது. என்ன அப்படின்னா நம்மளுடைய பெரியவங்க வந்து பார்த்திங்கன்னா காசு வாங்குவாங்க. அதாவது காசு வந்து யார் கையிலேருந்து வாங்கினா ரொம்ப நல்லா இருக்குமோ, மணி அட்ராக்ஷன் வந்து கொடுக்குமோ அவங்க கிட்டேருந்து காசு வாங்குவாங்க. அப்படி கூட நீங்கள் காசு வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் அந்த பிறையை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு உடனே கண்ணை மூடிட்டு அவங்க கிட்டே இருந்து அந்த காசை வாங்கிட்டு நீங்கள் அந்த காசை வந்து நீங்கள் பாருங்கள். என்கிட்ட இருந்து எங்கள் அப்பா பாட்டி இவங்க எல்லாருமே வாங்கியிருக்காங்க, வாங்குவாங்க பிறையை பார்த்தாங்கன்னா. ஏன்னா இது வழி அவங்க வந்து நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பெரியவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. இதில் நிறைய பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள்.